சென்ற பதிவில் நாம் அர்ஜுனன் மற்றும் லட்சுமணன் இருவர்களில் யார் சிறந்த சகோதரன் என்பதை இப்பதிவில் கண்டோம். அதன் தொடர்ச்சி தான் இந்த இரண்டாம் பாகம். நீங்கள் அதை பார்க்கவில்லை என்றால் தயவு செய்து அதை பார்த்துவிட்டு பிறகு வாருங்கள். அப்பொழுதுதான் இந்த கதை உங்களுக்கு முழுமையாக புரியும். நீங்கள் இப்பொழுதுதான் இந்த சேனலை முதல் முதலாக பார்க்கிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நான் வெளியிடும் பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்கு உடனடியாக வந்து சேரும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். டிங் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் லட்சுமணன் மற்றும் அர்ஜுனன் இருவர்களில் யார் சக்தி வாய்ந்தவர்கள் என்பதனை இரண்டாம் பாகமாக காணப்போகிறோம் நண்பர்களே. இப்பொழுதும் அர்ஜுனன் பற்றி காண்போம். அர்ஜுனன் யார்? அர்ஜுனன் என்பவன் இந்திர பகவானின் மகன், பாண்டுவின் மகன். தன் தந்தையான இந்திர பகவானின் அருளால் இவன் பிறந்தார். அது மட்டும் இல்லாமல் மனிதர்களில் சிறந்த மனிதன், மேலும் மனித குலத்திற்கு தேவனாக இந்திரனாக பிரதிபலித்தவன், மனிதர்களின் உத்தமன், வில்லுக்கு விஜயன். அது மட்டும் இல்லாமல் யாராலும் வெற்றி கொள்ள முடியாத அளவிற்கு சக்திசாலியாக இருந்த பல்வேறு வீரர்களை வெற்றி பெற்ற ஒரே ஒரு மாவீரன் அர்ஜுனன் மட்டுமே. இவ்வாறு அர்ஜுனனின் பெருமையை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதற்கு ஒரு காணொளி பத்தாது. சென்ற பதிவில் நாம் ராமனுக்கு துணையாக லட்சுமணன் பல்வேறு இன்னல்களை சந்தித்து பல்வேறு வெற்றிகளை ஈட்டி தந்தான் என்று கண்டோம். இந்த பதிவில் ஒன்றும் செய்யாத தன் அண்ணனான தர்மனை அர்ஜுனன் எவ்வாறு காத்தான், அது மட்டும் இல்லாமல் உடன் இருக்கும் நான்கு சகோதரர்களை எவ்வாறு பாதுகாத்தான் என்பதனை இப்பதிவில் காண்போம். எப்பொழுதும் தர்மம் என்று சொல்லிக்கொண்டு தான் தான் பெரியவன் என்று நினைத்துக் கொள்ளும் ஒரு தமையன், எப்பொழுதும் யோசனை செய்யாமல் வக்ரமாக கோவப்படும் மற்றொரு தமையன், அது மட்டும் இல்லாமல் என்னவென்று புரியாமல் பல்வேறு ஞானங்களையும் பல்வேறு வித்தைகளையும் கற்றுக்கொண்டு தான் தான் சிறந்தவர்கள் என்று ஆணவத்துடன் இருக்கும் இரு தம்பிகள். ஆக மொத்தத்தில் அர்ஜுனன் இவர்களுடன் மாட்டிக்கொண்டு பல்வேறு இன்னல்களை அனுபவித்தான். பாண்டவர்களாக பாண்டவர்களின் நடுவன் தான் இந்த அர்ஜுனன். ஆனால் ஒன்றும் செய்யாத தன் அண்ணனுக்காக பல்வற்றை செய்து பல்வற்றை சூழ்ச்சி செய்து பாரத போரில் வெற்றி பெற்றான். எதற்காக என்றால் தன் தாயின் குந்தியின் சபதத்திற்காக. முதல் முதலில் துருபத மகாராஜாவின் சக்கர வியூகத்தை உடைத்து வெற்றி பெற்றான். அதில் இவனின் வீரத்தை கண்டு மகிழ்ந்த துருபத மகாராஜா திரௌபதியை இவருக்கு மணமுடித்து வைத்தார். விதியின் வசத்தால் அனைவருக்கும் மனைவியானால் திரௌபதி. மேலும் பல்வேறு நாட்டுக்கு சென்று திக்விஜயம் மேற்கொண்டு பல்வேறு நாட்டு வீரர்களையும் வெற்றி பெற்று அர்ஜுனன் மகாபாரத போரில் கலந்து கொண்டு பல்வேறு வீரர்களையும் வெற்றி பெற்றான். கம்போஜஸ்து மன்னனான சுதக்ஷிணன், அம்பஸ்து மன்னனான சக்கரதேவன், சுதக்ஷிணன், விந்தன், அனுவிந்தன், சுதாயுத், பூரிசிரவஸ், பகதத்தன், மேலும் பல்வேறு வீரர்களை வெற்றி கண்டு உள்ளான் அர்ஜுனன். அது மட்டும் இல்லாமல் அந்ஞாத வாசத்தில் ஒரு வருடம் விராட நாட்டில் இவர்கள் தங்கியிருந்தார்கள். அப்பொழுது பாண்டவர்களை வெளியே கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே சகுனி பல்வேறு சதித்திட்டங்களை தீட்டி திரிகர்த்த தேசத்து மன்னனான சுசர்மனை வேறு திசைக்கு சென்று விராட தேசத்தை கைப்பற்ற வேண்டி ஆணையிட்டார். ஆனால் அந்த சூழ்ச்சியை முறியடித்து விராட தேசத்தை காப்பாற்றார். மேலும் சூழ்ச்சிக்கு வந்த சுதக்ஷிணா, அதாவது திரிகர்த்த தேசத்து மன்னனான சுசர்மனையும் வெற்றி பெற்றார். மேலும் அவனுடன் போர் செய்து அவனையும் வீழ்த்திவிட்டார். ஆனால் கொலை செய்யவில்லை, போரில் தான் அவர் கொன்றார். அவர் விராட தேசத்தை காத்த காரணம் என்னவென்றால் ஒரு வருடம் அந்ஞாத வாசத்திற்கு இவர்கள் தான் அடைக்கலம் தந்தார்கள் அர்ஜுனன் மற்றும் பாண்டவர்களுக்கு. அதன் காரணமாகவே சேவை செய்தான். மேலும் அவர்களையும் காத்து ரட்சித்தான். அண்ணன் எவ்வளவுதான் முட்டாளாக இருந்தாலும் அண்ணனுக்கு துணையாக நின்று பல்வேறு சவால்களை மேற்கொண்டு இறுதியாக பாரத போரில் வெற்றி பெற்றான் தன் நண்பனான கிருஷ்ணனின் துணையுடன்.
மேலும் அர்ஜுனன் பதினான்கு ஆண்டுகள் கடும் தவம் புரிந்து ஈசனிடமிருந்து பாசுபத அஸ்திரத்தை பெற்றான். இந்த அஸ்திரத்தை அவ்வளவு எளிதாக யாராலும் பெற முடியாது. ராமாயணத்தில் அந்த அஸ்திரத்தை வைத்திருந்தவர் ஒரே ஒருவர் மட்டுமே, அது மேகநாதன் மட்டுமே. அது மட்டுமில்லாமல் குரு துரோணாச்சாரியார் பிரம்மாஸ்திரத்தையும் இவர் வழங்கியுள்ளார் அர்ஜுனனுக்கு. இந்திர பகவானிடமிருந்து அஞ்சலிகா சக்தி அஸ்திரம் வைத்திருக்கிறான் அர்ஜுனன். அது மட்டுமில்லாமல் யாரும் வெற்றி கொள்ள முடியாத அளவிற்கு வீரமாக போர் செய்த கந்தர்வர்களையும் தன் அஸ்திரத்தால் இவன் வீழ்த்தி உள்ளான். மேலும் கர்ணனையும் துரியோதனன் மற்றும் அவருடைய சகோதரர்களையும் காப்பாற்றி உள்ளான் வனவாசத்தில் இருக்கும் பொழுது. எனவே அர்ஜுனன் பல்வேறு வீரருடன் வெற்றி பெற்று வெற்றி கொடியை நாட்டியுள்ளார். பாண்டவர்களும் கௌரவர்களும் சொத்து பிரச்சனை வரும்பொழுது விதுரன் ஒரு உபாயம் கூறி நாட்டை இரண்டாக பிரித்துவிட வேண்டும் என்று ஒரு உபாயம் வழங்கினார். அதற்கு அனைவரும் சம்மதித்தார்கள். நன்றாக இருக்கும் அஸ்தினாபுரத்தை துரியோதனனுக்கும் சற்று, அதாவது நன்றாகவே இல்லாத, அதாவது ரொம்ப மோசமாக இருக்கும் ஒரு பகுதியை பாண்டவர்களுக்கும் வழங்கியுள்ளார்கள். இதில் சூழ்ச்சி உள்ளதுதான். ஆனால் அதை கூட பெருந்தன்மையாக ஏற்றுக்கொண்டான் யுதிஷ்டிரன். ஆனால் இந்த காலத்திற்கு அந்த பெருந்தன்மை என்பது இளிச்சவாயத்தனம் என்று மக்களால் நினைக்கப்படும். அவ்வாறு தன் அண்ணன் ஏமாளியாக இருந்தாலும் சரி, மேலும் அண்ணன் தர்மவானாக இருந்தாலும் சரி, அண்ணன் எவ்வளவு இன்னல்கள் சந்தித்தாலும் சரி, அந்த நிலத்தை நானே சென்று அதை சரி செய்கிறேன் என்று தன் மைத்துனனான கிருஷ்ணன் மற்றும் பலராமர் உதவியுடன் அதை சுத்தம் செய்து ஒரு நாடாக மாற்றினான் விஸ்வகர்மா உதவியுடன். மேலும் அதற்கு இடையூறாக வந்த மாயாசுரனையும் ராட்சசனான பல்வேறு அரக்கர்களையும் வெற்றி பெற்றான். மேலும் இவர்களின் வீரத்தை தாங்க முடியாத மாயாசுரன் சரணடைந்து ஒரு மாளிகையை கட்டித்தந்தார். அதுவே காண்டவ பிரஸ்தம் இந்துவ பிரஸ்தமாக மருவியது. மேலும் நாகராஜனான தக்ஷகனும் அவனது நாகங்களும் சேர்ந்து இவர்களை துன்புறுத்தினார்கள். மேலும் அதற்கு துணையாக வந்த இந்திரனையும் சமாளித்து தந்தை மகனான யுத்தத்தையே நடக்க இருந்தது. அதையும் தாண்டி அர்ஜுனன் தன் அஸ்திரத்தால் வஜ்ராயுதத்தையே சாந்தம் செய்ய செய்தான். மேலும் தன் மகனின் ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவே இந்திரபிரஸ்தத்தை அவரே அலங்கரித்து அர்ஜுனனுக்கு வழங்கினார். ஆனால் அந்த பெருமை அனைத்தும் யுதிஷ்டிரனை சேர்ந்தது. அதற்கு முழுமுதலாக முயற்சி செய்தவன் அர்ஜுனன் மட்டுமே. அண்ணனுக்காக ஒரு நாட்டையே உருவாக்கினான். ஆனால் ராமாயணத்தில் லட்சுமணன் காட்டிற்கு செல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அண்ணனுக்கு உதவியாக இருக்க வேண்டும். எந்த நோக்கிலும் எந்த சூழ்நிலையிலும் அண்ணனை விட்டு பிரியக்கூடாது, தனியாக அண்ணனை விடக்கூடாது, அண்ணனுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே லட்சுமணன் அண்ணனுடன் சேர்ந்து காட்டுக்கு சென்றான். ஆனால் இங்கு அண்ணன் எவ்வளவுதான் பெருந்தன்மையாக அனைவரையும் அனுசரித்து சென்றாலும் சரி, ஏமாளியாக இருந்தாலும் சரி, அதை சகித்து கொண்டு அண்ணன் பெயரை காப்பாற்ற வேண்டும், அண்ணனுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று அண்ணனுக்கு துணையாக இருந்தான் அர்ஜுனன். அப்பொழுதும் அவர்கள் தனி நாடாகவே அதை அமைத்து விட்டார்கள். ஆனால் துரியோதனன் வஞ்சகம் வாயிலாக அந்த நாட்டை அபகரித்தான். மேலும் துரியோதனின் சதித்திட்டம் இவர்களுக்கு தெரியும், இவர்களின் அவர்களின் எண்ணமும் இவருக்கு தெரியும். ஆனால் சதிகாரன் சகுனியிடம் அகப்பட்டு அனைவரும் வனவாசம் செல்ல வேண்டி இருந்தது. இந்த விஷயத்தை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். வனவாசம் என்பது ராமனுக்கு மட்டும்தான். ஆனால் சீதையும் லட்சுமணனும் உடன் வந்தார்கள். பரதன் நாட்டை வேண்டாம், நான் இப்பொழுதே சாகப் போகிறேன் என்றும் கூறினார். சத்ருகனனும் அதற்கு சம்மதித்தான். அப்படி இருக்க அண்ணன் ஒரு செய்த சிறு தவறை பெரும்படுத்தாமல் அனைவரும் சேர்ந்து ஐவரும் தண்டனையை அனுபவித்தார்கள் தன் மனைவியுடன் சேர்ந்து. இதில் எவ்வளவு பெரிய தியாகமாகும் என்று. அண்ணனுக்கு சாபம் அவன் மட்டும் அனுபவிக்க வேண்டாமல் என்று நானும் அவனுடன் சேர்ந்து போரிட வேண்டும், போர் செய்ய வேண்டும் என்று நினைத்த தம்பி லட்சுமணன் எங்கே? மேலும் அண்ணன் ஒரு தவறு செய்தான், அதை மன்னித்துவிட்டு அண்ணனுக்கு துணையாக இருக்க வேண்டும், அண்ணனை எப்படியாவது இந்த சங்கடத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்த பாண்டவர்களின் சகோதரர்கள் எங்கே? மேலும் அர்ஜுனன் எங்கே? இதில் யார் பக்கம் பெரும் தன்மை உள்ளது என்பதனை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். கமெண்டுகளை தெரியப்படுத்தவும். இப்படி நாட்கள் சென்று கொண்டே இருக்க ஈசனிடம் போர் செய்து அர்ஜுனன் பெரும் வீரத்தை வெளிப்படுத்தினான். அர்ஜுனனின் வீரத்தை அவ்வளவு பெரியதாக யாரும் புகழ்ந்து பேசுவது கிடையாது. காரணம், எப்போ பார்த்தாலும் கர்ணனின் வீரத்தையும் துரோணர் பீஷ்மரின் வீரத்தையும் மட்டுமே கூறுவார்கள். இந்த உலகத்திலே ஈசனுடன் போர் செய்த ஒரே வீரன் இருக்கின்றான் என்றால் அது அர்ஜுனன் மட்டுமே. ஈசனின் ருத்ர தாண்டவத்தை மேலும் ஈசனின் நெற்றிக்கண் திறப்பை அனைவரும் கண்டிருப்பீர்கள், கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். புராணம் வாயிலாகவும் சரி, திரைப்படம் வாயிலாகவும் சரி. ஈசன் கோபம் கொண்ட அரக்கர்களை தன் நெற்றிக்கண் திறந்து மேலும் தன் திரிசூலத்தாலும் வதம் செய்திருக்கிறார். ஆனால் திரிசூலம் இல்லாமலும் நெற்றிக்கல் இல்லாமலும் ஈசன் கைலாயத்தை விட்டுவிட்டு சாதாரணமான இந்த உலகத்திற்கு பூ உலகத்திற்கு வந்து ஒரு மானிடரின் வீரத்தை சோதித்து பார்க்க எண்ணியிருக்கிறார் என்றால் அவரின் தவ நிலைமையும் விட்டுவிட்டு அப்பொழுது சிந்தித்து பாருங்கள் அர்ஜுனனின் வீரம் எவ்வளவு பெரியது என்று. சிவபெருமான் அனைவரின் தவத்தை சோதிப்பதற்காகவும் மேலும் தவத்திற்கு அருள் வழங்க வேண்டும் மட்டுமே நேரில் வருவார். ஆனால் இங்கு அர்ஜுனனுக்கு அருள் வழங்க வேண்டும், பாசுபதாஸ்திரத்தை வழங்க வேண்டும், அவனுடன் சற்று விளையாட வேண்டும், மேலும் அவனுடன் விளையாடி கொண்டே அவனுடன் போர் செய்ய வேண்டும் என்று விருப்பம் கொண்டே சிவபெருமான் வீரத்தை சோதிப்பதற்காகவும் ஆக்ரோஷத்தையும் பலத்தையும் எண்ணுவதற்காகவும் அர்ஜுனனுடன் நேருக்கு நேராக போர் செய்தார். மேலும் அர்ஜுனனின் வீரத்தை சோதிக்க அப்பன் ஈசனை இறங்கி வந்திருக்கிறார் என்றால் எவ்வளவு பெரிய வீரனாக இருந்திருப்பான் அர்ஜுனன். எனவே அர்ஜுனனின் வீரத்தையும் அந்த சோதனையும் நீங்கள் உணரத்தான் வேண்டும். ராமன் சீதையை தீக்குளிக்க சொன்னான், ஆனால் லட்சுமணன் நிறைவேற்றினான். ஆனால் சீதையை பற்றி தவறாக பேசிய ராமனிடம் கோபித்துக் கொண்டு லட்சுமணன் அண்ணியை பற்றி தவறாக கூறும் யாராக இருந்தாலும் சரி அவர்களை நான் சும்மா விடமாட்டேன் என்று கர்ஜித்தான். மேலும் அண்ணா இது தவறாகும் என்று எடுத்து உரைத்தான். ஆனால் இங்கு திரௌபதிக்கு நடந்த அவமானத்திற்கு பழி தீர்க்க வேண்டும். மேலும் தவறு செய்தது அண்ணனாக இருந்தாலும் சரி அவனை விட்டு கொடுக்காமல் இருக்க வேண்டும், அவனுடன் இறுதியாக நிற்க வேண்டும். இந்த கட்டத்திலும் அவனை விட்டு கொடுக்க கூடாது. அர்ஜுனன் எவ்வளவு சங்கடமான சூழ்நிலையிலும் இருந்தாலும் சரி தர்மனை அவன் விட்டு கொடுக்க மாட்டான். மேலும் பீமன் கூட அண்ணனின் கையை ஏற்றி விடுவோம் என்று கூறினான். அதற்கு பீமனையும் அவன் தடுத்து நிறுத்தினான், சாந்தப்படுத்தினான். இந்த ரெண்டு விஷயத்தில் யார் சிறந்த தம்பி என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே. ஒரு நாள் அர்ஜுனனின் வீரத்தையும் அர்ஜுனனின் வில்வித்தையும் அசிங்கமாக பேசிவிட்டான் யுதிஷ்டிரன். தன் விசுவாசமான மேலும் பாசமிகு தம்பியின் வீரத்தையும் இவ்வாறு இகழ்ந்து பேசிவிட்டான். அதற்கு கோபம் கொண்டு யுதிஷ்டிரனை வெட்ட வேண்டும் என்று வாளை ஓங்கி அர்ஜுனன் வெட்ட சென்றான். அதன் பதிவு என்னிடம் உள்ளது, அதை சென்று காணுங்கள். இவ்வளவு கீழ்த்தரமாக நடந்து கொண்ட யுதிஷ்டிரனையே பொறுமையாக சகித்து கொண்ட அர்ஜுனன் தன் வீரத்தை பற்றி பேசிய போது கோபம் கொண்டான். அவன் ஏன் கோபம் கொண்டான் என்று நீங்கள் அந்த பதிவை பார்த்தால் மட்டுமே உங்களுக்கு முழுமையாக புரியும் நண்பர்களே. அண்ணன் செய்த தவறும் அண்ணன் செய்த செயலையும் பொறுத்து கொண்டும் சகித்து கொண்டும் ஆக்ரோஷித்தும் பல்வேறு விஷயத்தில் சுட்டி காட்டியும் இரு தம்பிகளும் சேர்ந்து அண்ணனை சமாதானப்படுத்தி உள்ளார்கள். அண்ணனை இகழ்ந்து பேசியும் உள்ளார்கள். மேலும் அர்ஜுனன் போரின் உச்சகட்டத்தில் தன் நான்கு மகன்களை இழந்து விட்டான். ஒரு மகன் அஸ்வத்தாமனால் கொல்லப்பட்டான், இன்னொரு மகன் கர்ணனால் கொல்லப்பட்டான், இன்னொரு மகன் தானே பலி கொடுத்து விட்டான், இன்னொரு மகன் தக்ஷகனால் கொல்லப்பட்டான். ஆனால் லட்சுமணனின் மகன்கள் எந்த போரிலும் கலந்து கொள்ளவில்லை. அவர் சிறு பாலகர்கள் தான். ஆனால் மனைவியை விட்டு பதினான்கு ஆண்டுகள் காட்டில் தவம் புரிந்தான். பதினான்கு ஆண்டுகள் அவன் தூங்கவில்லை. ஆனால் இங்கு அர்ஜுன் பதினான்கு ஆண்டுகள் கடன் தவம் புரிந்தான். தன் தம்பியும் அண்ணனுமான நால்வரும் கர்ணனால் கொடூரமாக தாக்கப்படும் போதும் கர்ணனை கொன்றுவிட வேண்டும் என்று சபதத்துடன் போர்க்களத்திற்கு சென்று கர்ணனையும் வீழ்த்தி விட்டான். இங்கு மேகநாதனை லட்சுமணன் வீழ்த்தி விட்டான், அண்ணனின் மனைவியை மீட்க வேண்டும் என்பதற்காகவே. இவ்வாறு பல்வேறு கோணங்களிலும் பல்வேறு பரிணாமத்திலும் அர்ஜுனன் மற்றும் லட்சுமணனின் வீரத்தையும் தியாகத்தையும் மேன்மையும் சொல்லிக்கொண்டே போகலாம். அதற்கு இந்த ஒரு காணொலி பத்தாது. இறுதியாக யார் சிறந்த வீரர் என்பதை அடுத்த பதிவில் நாம் விரிவாகவும் நுணுக்கமாகவும் காண்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.